குடியுரிமை திருத்த சட்டம் ஒரு பிரச்சாரம் இருக்கு, தேவையில்லாம பண்றாங்க, இதனால யாருக்குமே பாதிப்பே இல்லை, சும்மா ஒய்யா மொய்யான்னு கத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு இஸ்லாமியருக்காவது தீங்கு வருமா சொல்லுங்க? முதலமைச்சர் கேட்கிறாரு, பத்திரிகையெல்லாம் கேட்கிறாங்க. கூட பாத்தீங்கன்னா நம்மை சார்ந்தவர்களை அவாள்கள் எல்லாம் வந்து என்ன ஓவரா பண்றேன், ஆவுனா இஸ்லாமியர் பக்கமே போறேனே, அப்புறம் எங்க ஓட்டெல்லாம் வர, நீங்க இன்னைக்கே ஓட்டு போட்டிருக்கீங்க, இப்ப புதுசா ஓட்டு போட போறீங்க. கேட்கல, கேட்டு பாருங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்துஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்டியா போயிடுவார். பாருங்க, இது இஸ்லாமியருக்கு மட்டும் விரோதமான சட்டம் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் விரோதமான சட்டம் என்பதனால் தானே நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். இது இன்னைக்கு மோடி அரசு என்ன செஞ்சிருக்கு, எப்படி ஐநூறு ரூபாய் நோட்டையும் ஆயிரம் நோட்டையும் செல்லாது என்று இரவோடு இரவாக அறிவித்ததோ அதே போல எல்லாரும் என்ன சேர்த்து உங்களை சேர்த்து உங்களுக்கு குடி இந்திய குடியுரிமையே கிடையாது. நீ போய் நான் இந்தியாவின் குடியுரிமை, குடி இந்தியாவின் குடியுரிமை, நான் சிட்டிசன் நம்மளே போய் நம்ம ஆதாரத்தை எடுத்து போய் காட்டணும். சரி, இப்ப கேக்குறேன், எனக்கு எங்க அப்பா தெரியுது, எங்க தாத்தா பிறந்த நாள் தெரியாத, எந்த ஊர்ல பிறந்தாலும் தெரியாத, பாதி பாத்தீங்களா பாதி இடத்துல வந்து அப்பா உயிரோட இருக்க மாட்டாங்க, அவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காரு தெரியாது. அது மட்டும் பாத்தீங்கன்னா பிறந்த தேதி ஒன்னா இருக்கும், ஸ்கூல்ல போய் சேரும் போது அங்க ஹெட் மாஸ்டர் ஒரு தேதியை போட்டிருப்பாங்க. இவர் ஏன் இவ்வளவு சிக்கல்? இப்ப அந்த கேள்வி தெரியாது என்று சொல்லிவிட்டால் என் நிலைமை என்ன ஆகும்? தெரியும் சொன்னா இல்ல தெரியல, அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப நான் இந்தியன் இல்லையா? இல்ல இல்ல கவலைப்படாதீர்கள், இது வெறும் குடியுரிமைக்கு தான், இது குடியுரிமை கிடையாது, இது வெறும் நீ ஜனத்தொகை தான். யோ, இந்த டேட்டா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ரோல் அனுப்பல இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இல்லை என்று சொல்லிவிட்டீங்க, ஆதாரம் இல்லைன்றீங்க. இப்போ உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, இப்போ உங்களுக்கு ஆதார் கிடையாது, உங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. அவர்கள் எண்ணமெல்லாம் யாராரு வந்து அவங்களுக்கு எதிர்ப்பா ஓட்டு போடுறாங்களோ அவங்க ஓட்டுரிமை பிடுங்குகின்ற வகையில் தான் இந்த அனைத்து சட்டங்களும் வருகின்றது.